வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
முதல்ல உட்காருங்க. தங்க கட்டிகளை கொண்டு வந்துட்டீங்களா? எடுங்க பார்க்கலாம்.
அவசரப்படாதீங்க டாக்டர், கொண்டு வந்திருக்கேன். நீங்க கேட்ட மாதிரி தங்க கட்டிகளை நான் கொண்டு வந்துட்டேன். நீங்க சொன்ன மாதிரி பணம் பத்து லட்சத்தை நீங்க ரெடி பண்ணிட்டீங்களா?
பணம் பத்து லட்சம் ரெடியா தாங்க இருக்கு, நீங்க எடுங்க.
முதல்ல நீங்க எடுங்க டாக்டர்.
அட நீங்க முதல்ல எடுங்க.
டாக்டர், ஃபர்ஸ்ட் பத்து லட்சத்தை நீங்க என் கண்ணுல காமிங்க.
சரிங்க, இதோ எடுக்கிறேன்.
இருங்க, நானும் தங்க கட்டியில காட்டுறேன். பாத்துட்டீங்களா? பணத்தை கொடுங்க.
இந்தாங்க புடிங்க, நான் சேர்த்து வச்ச காசு மொத்தம் பத்து லட்சம் இருக்கு.
இந்தாங்க தங்கம். பா, பணம் பத்து லட்சம் கைக்கு வந்துருச்சு.
பா, எவ்வளவு பெரிய தங்க கட்டி, என்ன வெயிட்டா இருக்கு. இதுவே ஐம்பது லட்சம் போகும் போல இருக்க. நமக்கு லாபம் தான். சே, இவ்வளவு தங்கத்தையும் மொத்தமா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தோண்ட தோண்ட இது மாதிரி கட்டி கட்டியா வருங்களா?
ஆமா டாக்டர், மண்ணுக்குள்ள நீங்க தோண்ட தோண்ட இப்படிதான் மஞ்ச மஞ்சளா தங்க கட்டிகளா வந்துகிட்டே இருக்கும். இந்தாங்க டாக்டர்.
என்னங்க இது சிவப்பு சிவப்பா இருக்கு?
இதான் டாக்டர் பிஞ்சு தங்கம், இன்னும் பழுக்கல.
பிஞ்சு தங்கமா?
மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சிருங்க. மூணே மாசத்துல நல்லா பழுத்து மஞ்ச மஞ்சேல்னு ஆயிடும். டாக்டர், இந்த தங்க கட்டிகளை வச்சு உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கு உங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் நிறைய நகை செஞ்சு போடலாம்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். சென்னைக்கு எப்போ வந்தாலும் இங்க வாங்க. பாய். என்ன ஆசாரியாரே, எனி டைம் பிஸியாவே இருக்கீங்க?
<laughs> வாங்க டாக்டர், இன்னைக்கு எத்தனை காயின் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆசாரியாரே, என்ன இத செக் பண்ணுங்க.
காயின் கொண்டு வந்திருப்பீங்கன்னு பார்த்தா தங்க கட்டிங்களா கொண்டு வந்திருக்கீங்க.
ஆசாரியாரே, அதிர்ஷ்டம் வந்துச்சுன்னா கூரையை பிச்சுன்னு கொட்டும். இப்ப அப்படிதான் எனக்கு கொட்டுது. பொறாம போடாதீங்க.
டாக்டர் ஒன்றும் சரிப்பட்டு வராம தெரியல டாக்டர். டாக்டர் டவுட்டாக இருக்கு டாக்டர். புதுசா இருக்க, கலரே வித்தியாசமா இருக்க டாக்டர். இந்த கட்டிங்கெல்லாம் மஞ்சளா இருக்குது, இது மட்டும் ஏன் டாக்டர் சிகப்பா இருக்குது?
அதுதான் பிஞ்சு தங்கம், இன்னும் பழுக்கல.
பிஞ்சு தங்கமா? நானும் முப்பது வருஷமா கடை வச்சிருக்கேன், இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததே இல்லையா, புதுசா இருக்க.
ஆச்சாரியாரே, இந்த தங்கம் ஒன்னும் முத்தல. மறுபடியும் மண்ணுக்குள்ள போட்டு கொளுத்தி வச்சா பழுத்து மஞ்ச மஞ்சேன்னு ஆயிடும்.
யோ டாக்டர், இது கடலை மிட்டாயா? ஜிகினா பேக்கெட் சுத்தி வச்சு ஒண்ணு ஏமாத்திருக்காங்க பிஞ்சு தங்கன்னு.
அப்படியா? ரொம்ப நம்பிக்கையா சொன்னாலே.
யோ டாக்டர், இது எல்லாமே தங்க மூலாம் பூசி வச்சிருக்காங்க. நீ நல்லா ஏமாந்து போய் வாங்கி வந்திருக்க. இது எல்லாமே டூப்ளிகேட்டியா, எல்லாம் முலாம் பூசி வச்சிருக்காங்க.
என்னது, பித்தளை கட்டில தங்கமெல்லாம் பூசி இருக்கா? ஏமாந்துட்டா ஆச்சாரியாரு. அந்த பொம்பளை என்ன நல்லா ஏமாத்திட்டா.
உங்ககிட்ட போய் நாலு காயின் வாங்கி வந்து கொடுன்னு கேட்டேன் பத்தியா, வாங்கி குடுத்திருந்தா நானும் தான் மாட்டிருப்பேன். நல்ல வேலை தப்பிச்ச சாமி. யோ, அன்னைக்கு கேட்கும் போது என்ன சொன்ன? அதிர்ஷ்டம் தானா தேடி வருதுன்னு சொன்னேன். நல்ல அதிர்ஷ்டம் வந்துக்குதியா, நல்ல அனுபவி.
ஐயோ, ஏமாந்துட்டேனே. ஆமா, கடலை மிட்டாய் தான்.
டாக்டர், பத்து லட்ச ரூபா குடுத்து கடலை உருண்டையா சாப்பிட்ட டாக்டர் நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். சாப்பிடு சாப்பிடு, நல்லா ருசியா இருக்கும். வணக்கம். இந்த மாதிரி ஒரு கும்பல் வசதியானவங்க படிச்சவங்களையே தங்க கட்டி தரோம் புதையல் தரோம்னு சொல்லி ஏமாத்துறாங்க. பொதுமக்கள் எச்சரிக்கையா இருக்கணும்.
இந்தாங்க டாக்டர்.
அதுதான் பிஞ்சு தங்கம், இன்னும் பழுக்கல.
இதான் டாக்டர் பிஞ்சு தங்கம், இன்னும் பழுக்கல.
ஐயோ டாக்டர், பத்து லட்ச ரூபா கொடுத்து கடலை உருண்டைய சாப்பிட்ட டாக்டர் நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். சாப்பிடு சாப்பிடு, நல்லா ருசியா இருக்கும்.
மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சிருங்க. மூணே மாசத்துல நல்லா பழுத்து மஞ்ச மஞ்சேல்னு ஆயிடும்.
யோ டாக்டர், உங்ககிட்ட போய் நாலு காயின் வாங்கி வந்து கொடுன்னு கேட்டேன் பத்தியா? வாயின்னு குத்தி இருந்தா நானும் தான் மாட்டிருப்பேன். நல்ல வேலை தப்பிச்சேன் சாமி.
ஆமா டாக்டர், மண்ணை தோண்ட தோண்ட இப்படிதான் தங்கம் கட்டி கட்டியா வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, கடலை மிட்டாய் தான்.
பாக்குறாங்க எங்களை இன்னும் பைத்தியக்காரனா நடிக்கிறீங்க. உங்க சேனலை நாங்க பாக்குறோம்.